சனி பெயர்ச்சி தொடங்கியது திமுகவுக்கு. யூடியூப்பில் சாதாரண வீடியோலாம் பேசுனா அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறீங்க. திமுக கட்சிக்காரன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா பொம்பளைங்களை கேவலமாக பேசுகிறது, அவமானப்படுத்தி பேசுகிறது, அசிங்கமாக பேசுகிறது, இதெல்லாம் உங்களுக்கு காதுக்கு புகழாரமாக இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் என்பவர் தன்னுடைய மந்திரி, தன்னுடைய எம்எல்ஏ என்ன பேசுகிறான் மேடையில், அதனால் நம்ம கட்சிக்கு எதுவும் குறைபாடு வருமா அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கணும். தனக்குன்னு என்ன 10 பேரை வச்சுருக்கீங்க. பிஏ ஒருத்தன் 8 மணி நேரத்துக்கு ஒரு பிஏ, மூவெட்டு 24 மணி நேரத்துக்கு ஒரு பிஏ. இதை விட சமுதாயத்தில் எந்த ஆட்சி திமுகவை பற்றி குறை சொல்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு அரசாங்கத்து பத்திரிகை நிருபர்கள் தமிழ்நாட்டில் பல்லாயிரம் பேர் உண்டு. இவ்வளோ விஷயங்களும் தெரிஞ்ச நீங்கள் முதலமைச்சர் என்ன செய்யணும்? என்னடா நம்ம கட்சிக்காரன் நம்மளை அசிங்கப்படுத்தி பேசுகிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னு தெரிஞ்சிங்கன்னா, தம் கட்சிக்கு அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்களை தம் கட்சியிலே உள்ள தலைவர்கள் யார் யார் பேசுகிற வார்னிங் பண்ணணும்னா அப்புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லணும். இதெல்லாம் அடிப்படை தகுதிகள் வேணும். பொருள்பால்னு கடவுள் வள்ளுவ பெருமான் தொடங்கும் போது என்ன தெரியுமா என்ன சொல்லுவார்? நம்ம ஆத்மா உடம்பை காப்பாற்றுறது எது? நம்மளுடைய ஆத்மா உயிரை காப்பாற்றுறது நம்ம உடம்பு. தோல், முதல்ல தோல் வெளிப்படையில் உள்ளது, நரம்பு, சதை, மண்டலம், குடல், பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் தான் ஆத்மா உயிரோடு இருக்கும். இதில் ஒன்று வீக்காக பண்ணால் ஆஸ்பத்திரிக்கு போகிறது மாதிரி உங்கள் கட்சியிலே பல ஊழல் அதிகாரிகள், உங்களுக்கே தொந்தரவு செய்யும் சில அமைச்சர்கள், காசை வாங்கினா எதை வேணாலும் செய்யலாம், நம்ம முதலமைச்சர் காசு கொடுத்தா ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு நினைக்கிற அமைச்சர்கள் அவங்கெல்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி தலை நிமிர்ந்து அடுத்த 5 வருஷத்துக்கு முதலமைச்சராக இருக்க முடியும்? இதை களை நீக்க வேண்டும். படை, குடி, கூழ், அமைச்சு, அரண், நட்பு ஆறும் உடையான் அரசுள் ஏறு அப்படின்னு வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கார். படைனா தமக்குள்ள படை, புரியுங்களா? படை, குடி, கூழ், மக்கள், அது நிறைய விஷயம் இருக்குது சார். ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் சொல்ல முடியாது. இதெல்லாம் அடிப்படையில் ஒரு அரசியல் ஆலோசகர். அது இந்த காலத்தில் அரசன் அப்படி தான் தனக்குன்னு ஒரு 10 அமைச்சரை வச்சிருந்தான். இதில் என்ன செய்யலாம்னு முடிவெடுக்க வேண்டியது திருப்ப அரசனுக்கு சொல்லணும். அதுதான் ஒரு அரசியல் அரசாங்கம். இதுக்கு தான் அமைச்சர்கள்னு பேர். அமைச்சு என்ற ஒரு அதிகாரமே இருக்குது. அமைச்சுன்னா அமைச்சர்கள். ஆலோசனை ஒரு முதலமைச்சருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் அமைச்சுன்னா இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது. நம்ம கட்சியே கேவலமாக படுத்து பேசுகிறவனும் இருக்கானுங்க. என்ன நம்ம பெண்கள் தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே தமிழ் பெண் மக்களுக்கு பாதுகாப்புங்கிறீங்க, பெண்ணை பற்றி கேவலமாக பேசுகிறவனே உங்கள் அமைச்சரவையில் வச்சுருக்கீங்க. அப்புறம் எப்படி சார் முதலமைச்சராக வர முடியும்? மறுபடியும் நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சாலும் உங்களுடைய அமைச்சர்கள் செய்ய விட மாட்டார்கள். ஏன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுற விஷயம் உங்கள் கையில் இல்லை, அது தலைக்கு மீறி போயிட்டு. இந்த 2026 ஜெயிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு முடிவு எடுங்க. உங்கள் கண்ட்ரோலுக்கு முதல்ல முதலமைச்சர்னா நீங்கள் சொல்கிறதான் முடிவாக இருக்கணும். மற்றவர்களோடது பேச்சு ஆலோசனையாக இருக்கணும். முடிவெடுக்கிறது உங்கள் கையில் இருக்கணும். முடிவெடுக்கிற திறமை உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் முதலமைச்சராக இருக்கிற தகுதியும் உங்கள்கிட்ட இல்லை. நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி வணக்கம் மாணவர்களே.